மனம் என்றால் என்ன? ஒரு எந்த பொருளை பார்த்தாலும் அந்த பொருளாக நீங்க வடிவம் எடுக்கிறீங்க. அந்த வடிவம் எடுக்கிற போது அந்த பொருளுடைய குணங்களையும் நீங்க நினைச்சு கொள்றீங்க. அப்ப வடிவம் குணம் இரண்டுமே அங்க பதிவாயிடுச்சு இல்லையா? எங்க பதிவாகுது? நீங்களே அதுவாக மாறுறீங்க. மீண்டும் அது இந்த மனதுக்கு அடித்தளமாக உள்ளது இறைநிலை அறிவு என்று சொல்வாங்க. எப்படின்னா, கடலை போய் பார்க்க அலை அடிக்குது. அலை என்ன என்ன? நீரின் அசைவு. நீர் அசையத்தான் அலைன்னு சொல்லுவோம். அப்போ நம்ம அலை என்று சொன்னா அந்த நீரின் அசைவுதான் மனதில் வச்சுக்கிட்டு பேசணும். இப்போ எது அசைகிறது என்று கேள்வி எழுப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீர் அசைகிறது என்பது தெரியுது. அப்போ அலைக்கு உட்பொருளாக உள்ளது நீர், தெரிஞ்சுக்கிறோமா இல்லையா? அப்போ அதனுடைய அசைவும் ஓட்டமும் அலை. இதே போல இப்ப நம்முடைய மனம் இருக்கிறதே, மன அலை என்பது அதனுடைய, அதாவது சிவனுடைய ஓட்டம். அது அதை நிறுத்தி பார்த்தா அதுவேதான் அறிவு என்று சொல்லக்கூடியது. அதுதான் இறைநிலை என்று சொல்லக்கூடியது. பாரதியார் சொல்வாரு, வெட்ட வெளியாய் அறிவாய் வேறு பல சக்திகளை கொட்டும் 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 முகிலாய் என்று சொல்வார். அது போல நம்முடைய மனம் இருக்கிறது, அந்த ஜீவகாந்த அலைக்கு வெள்ளம் என்று ஒரு பெயர் வச்சு அதை செயல்படுத்தி காண்பார். இப்ப நீங்க சாதாரணமாக ஒரு மயிலை பார்க்கிறீங்க, மயிலை போல வடிவம். அப்ப மயிலை பற்றி இது வரைக்கும் உங்களுக்கு என்ன தெரியுமோ, அங்க யார் என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் பதிவாய் போச்சு. எப்போ ஒரு பத்து நாள் பொறுத்து இருபது நாள் பொறுத்து நான் அங்க போனேன், மயிலை பார்த்தேன் அன்னைக்கு பிறருக்கு சொல்றீங்களே, அப்ப என்ன ஆகுது? அதே மயில் வடிவமும் எடுக்கிறீங்க,
One, my child does not study. Two, my child is always watching screens. And three,
அதே மயில் வடிவமும் எடுக்கிறீங்க, அதனுடைய தன்மையெல்லாம் பிறருக்கு மொழியில உணர்த்துறீங்க, அதனுடைய தன்மையெல்லாம் நினைக்கிறீங்க. இப்போ இங்க மயில் வருது இல்லையா?
மயிலா இப்போ வந்தது மயிலா என்ன என்றதை எண்ணி பார்க்கிற போது மயில் இல்ல, என்னுடைய மனம்தான். மயிலை பார்த்த போது மனம் எடுத்த வடிவம். அப்போ மன அலை வடிவத்துல எடுத்த ஒரு வடிவம், அதுக்கு நிலையாக உள்ள பொருள் அறிவு அப்படியே பதிவாக இருக்குது. அது என்னைக்கும் மாறவே மாறாது. ஏன்னா அறிவு இறைநிலையா இருப்பதனால அது எப்பவும் அப்படியே வச்சிருக்கு. இன்னும் பத்தாண்டு பொறுத்து பார்த்தாலும் கூட கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நான் என்ன பார்த்தேன், அந்த பார்த்தது அப்படியே காட்சியாகும். அறிவு என்றது அடிப்படையான ஒரு ஆற்றல், இறைநிலை. அண்டத்தில் கடவுளாய் அழைக்கப்படுபவன் பிண்டத்தில் உயிரென பேசப்படுகிறான் என்று சொல்வார்கள். அது போல அங்க அழகான இடத்துல சுத்த வழியாக இருக்கக்கூடிய இறைநிலையே தான் இங்க நமக்கு ஒரு அறிவாக உடலுக்குள்ளாக அறிவாக இடம்பெற்று இயங்கிக் கொண்டிருக்கும். இத சரியா கவனிச்சு பார்த்தோமானா நாம் என்ன என்ன எண்ணமோ, என்ன பார்க்கிறோமோ, என்ன அனுபவிக்கிறோமோ அவைகளெல்லாம் அலை வடிவத்திலே சுருங்கி நமது ஜீவகாந்த மையத்துல அப்படியே இறுக்கி இருப்பாக வச்சுக்கணும். யார் வைக்கிறது? அதுதான் இறைநிலை. நாம் மனித அலையின் மூலமாக காரியத்தை செய்கிறோம். இறைநிலையானது அந்த அலைக்கு அடித்தளமாய் இருந்து கொண்டு இவளை எல்லாம் பதிவாக செய்ய வச்சுக்குது. அப்போ இறைநிலைக்கு தெரியாத மனிதன் ஏதேனும் செய்ய முடியுமா? முடியாது. அதே போல மனிதன் செய்த ஒவ்வொரு செயலும் இறைநிலையெல்லாம் இருப்பாக இருக்கு. அது அதன் காரணமாக இவன் என்ன செய்தாலும் அங்க இருப்பு வச்சிருக்கிற இடத்துல அந்த இருப்பினுடைய குண குணத்துக்கு தகுந்தவாறு தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். சில சமயம் நீங்க எந்த மென்டல் ஃப்ரீக்வன்சி சுழல்ல அந்த மயிலை பார்த்தீங்களா, அந்த சமயத்துல எல்லாம் அப்படி அடங்கி இருப்பாக இருக்கிற மூளையினுடைய செல்கள்ல உள்ள நுண்மையான காந்த ஆற்றல் அதை விரித்து காட்டும். விரித்து காட்டும் போது மயில் வருது. மயிலை பார்த்த போது அந்த வடிவத்தை அப்படியே சுருக்கி இருப்பாக வச்சாச்சு. அது யார் செய்தது? இறைநிலைதான். அதுவேதான் இப்போது நீங்க அந்த மன அலைக்கு வரும்போது அதை விரித்து காட்டும்.
இப்படி நாம் மூன்று வயதுக்கு மேலாக என்ன என்ன செய்தோமோ அதெல்லாம் அப்படியே பதிவாகி அவ்வளவு நம்முடைய கேரக்டர் ஆயிடுது. ஒரு எந்த எண்ணத்தையோ எந்த பொருளையோ எந்த ஆளையோ அடிக்கடி நீங்க நினைக்கிறீங்கன்னு சொன்னா அதே தன்மையாக எத்தனை தடவை நீங்க வடிவம் எடுக்கிறீங்களோ அந்த தன்மையாகவே நம்மளுடைய குணம் அமையும்.